வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா vegetable kuruma. ஒரே kuruma தான். மதியானம் லஞ்சுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டு டிஃபனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, Dosai, chapati, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செட் ஆகும் இந்த kuruma. இதுக்கு தேவையான பொருள் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, அப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி. உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் ட்ரை ட்ரை பண்ணி கடையில் வைப்பாங்க இல்லையா, அதை வாங்கி மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அப்புறமா செஞ்சுக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடச்சிது, அதை வந்து உரித்து அதை தான் சேர்த்துக்க போகிறேன். எல்லாமே இப்போ வந்து வெங்காயம் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கேரட், அதையும் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பீன்ஸ், பீன்ஸும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதை சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து உடச்ச கடலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா தான் மெயின் இந்த குருமாக்கே. அடுத்து கசகசா, கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நான் சின்ன ஸ்பூன் அளவுக்கு சொல்லியிருக்கேன் அளவு. அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு பருப்பு சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் வந்து பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம் கசகசா, சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, அடுத்து பட்டை ஒரு துண்டு, அன்னாச்சி பூ ஒன்று, அடுத்து ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி தக்காளி இதோட சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், அதை வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ் இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க.
உங்களுக்கு என்ன வெஜிடபிள் பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் இருந்தால் கூட நீங்கள் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை பட்டாணி நான் ஆல்ரெடி உரித்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பச்சை பட்டாணி அது இதோட சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து சுண்டல் அது கூட சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து நீங்கள் ஊற வச்சு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சு அந்த சுண்டலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாய்த்தூள், நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள் போதும். அது சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா வாசனைலாம் போட்டும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா இந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதிலே கொஞ்சம் நல்லா தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இதை குக்கர் போட்டு மூடி வச்சு ரெண்டே விசில் விட்டுறலாம். நம்ம காய் கட் பண்ணிட்டா போதும், கட கட கடன்னு இந்த குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ரெண்டே விசில் தான். இதை பார்த்திங்களா, சூப்பராக ரெண்டு விசில் வந்த அப்புறமா இறக்கியாச்சு. இப்போ நம்மளோட குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு குழம்பு தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிருந்தால் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா அது கொஞ்சம் கெட்டி திக்காக கெட்டியாகிடும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது லாஸ்ட்டாக நம்ம இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான vegetable kurma ரெடி. ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். Two in one kurma. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.